வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மலையாள சினிமாவில் அங்கு நடக்கக்கூடிய அசிங்கங்களை சுட்டிக்காட்டிய ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை முழுமையா ஒன்றும் மக்களுக்கு வரல. 233 பக்கம் தான். சில பேர் 260 பக்கம் அப்படிங்கிறாங்க, சில பேர் 290 பக்கம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் விட 400 பக்கம் இன்னும் இருக்கு. பிளஸ் பென்டிரைவ் விட நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சில தகவல்கள் போயிட்டு இருக்கு. எப்படியோங்க எத்தனை பக்கங்கள் இருந்தாலும் சரி, வெளியிடப்பட்டது 233 பக்கம். அதுக்கே வந்து இந்தியா ஃபுல்லா அலறிடுச்சு. ஹிந்தி ஃபீல்டு மட்டும் இதுக்கு விதிவிலக்கு. தென்னிந்திய ஃபீல்டே அலறிச்சு. தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா, கர்நாடகா ஒன்றும் ஆடலை. ஆமாம், இதில் தப்பிச்சது வந்து கர்நாடக சினிமாவும் ஹிந்தி சினிமாவும். மற்றபடி வந்து தமிழ் சினிமாவிலேயும் அது பிரதிபலிச்சாச்சு, அதனுடைய ஆட்டம் வந்துருச்சு. அங்கும் வந்து இதை போன்ற ஒரு விசாரணை கமிட்டி அமைக்க வேண்டும், ஹேமா கமிட்டி போன்ற அப்படின்னு ஒரு தகவல் வந்துருச்சு. அதே நேரத்தில் தெலுங்குல வந்து கமிட்டி அமைக்கிறதுக்கு வந்து அங்க ஒரு குழு அமைச்சு பெண்கள் போராடிட்டு இருக்காங்க. 2019 வந்து பெண் குழு உருவாயிருச்சு. ஆனா வந்து இன்னும் கமிட்டி அவங்க உருவாக்கலைன்னு சொல்லிப்பட்டு தெலுங்கானா அரசை வந்து இன்னைக்கு அவங்க துரிதமாக அமைக்க வேண்டும், இந்த மாதிரி அசிங்கங்கள் எல்லாம் கண்டுபிடித்து மக்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு பண்ணி இன்னைக்கு அந்த பெண் குழு வந்து தெலுங்கானா அரசை நோக்கி போராடிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல மலையாள சினிமா சம்பந்தப்பட்ட வகையில ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் எல்லாமே வந்தாச்சு. ஆனா முழுமையாக வரவில்லை. அதனால வந்து ஒருத்தர் வந்து இன்னைக்கு பொதுநல வழக்கு ஒண்ணு பதிவு செஞ்சிருக்கார், தாக்கல் பண்ணியிருக்கார் கேரளா ஹைகோர்ட்ல. அதாவது வந்து ஹேமா கமிட்டி ஹேமா கமிட்டின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உலகம் ஃபுல்லா போயிட்டு இருக்கு. ஆமா, அதுல வந்து மலையாள சினிமாவோட இவ்வளவு வன்முறைகள், இந்த மாதிரி பாலியல் கொடுமைகள் ஆணுக்கும் ஆண் நடிப்பதற்கு சான்ஸ் தேடி வந்து ஆணுக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சுட்டிக்காட்டி இந்த அறிக்கையை வந்து முழுமையாக ஆமா கேரள உயர் நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பொதுநல மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்கார். இதை பார்த்த உடனே கேரள அரசு ஆடி போயிடுச்சு. என்னடா இது ஃபுல்லாவே கேட்கறாங்க, கொடுக்கறதெல்லாம் பெருசு கிடையாது, இவங்களே வந்து மறைச்சுத்தான் பினராயி விஜய் அரசை வந்து பல விதமா மறைச்சு தான் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு அசிங்கம் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு மறைக்கிறதுல வந்து அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு வந்து பெரிய ஒரு லாபகரமெல்லாம் கிடையாது. யாரையும் வந்து ஒழித்து வைக்க வேண்டும், யாருக்கும் ஜால்ரா தட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கம்யூனிஸ்ட் ஆட்சி என்ன, இது வந்து வேறு விதமான ஆட்சியெல்லாம் கிடையாது. அதனால வந்து அது சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. நாடு நாரி போயிடும். கேரளாவை வந்து இந்த அளவுக்கு தரக்குறைவாக நினைச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டுக்காக அவங்க பலவிதமான விஷயங்களை வந்து மறைச்சிட்டாங்க. சாதாரணமா பார்த்து எங்க பாருங்க, சின்ன பிள்ளை காலத்துலாம் வந்து திடீர்னு வந்து ஒரு படங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ரிலீஸ் ஆகும். ஆமா, இவட பெண் குட்டி, அஞ்சரைக்குள்ள வண்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்து எல்லாம் கேரள படம். எங்க சின்ன பிள்ளை காலத்துல வந்து கேரள படம்னாலே அது வந்து ஆபாச படம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல். இன்னைக்கு வந்து அது வெட்ட வெளிச்சமா வந்துருச்சு ஹேமா கமிட்டியின் மூலமா. அதனால வந்து இதை இன்னும் வந்து ஃபுல்லா கொண்டு வரணும் இல்லையா? அவங்க சென்சார் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. ஆமா, இன்னும் ஏடா நாரி போயிருது அப்படின்னு போட்டு சென்சார் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேரளாவை இன்னும் சுத்தமா நாரி போயிடும். மற்றபடி முக்கியமான நடிகர்களுக்கெல்லாம் அது ஒரு பாதுகாப்பின்மையாகவும் மற்றபடி வந்து தேவையற்ற ஒரு சீண்டலை ஏற்படுத்தி சொல்லி போட்டு அவங்களே மறைச்சிட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு பொதுநல வழக்கு வந்து தாக்கல் பண்ணியாச்சு. கேரள உச்சநீதிமன்றத்துல கம்ப்ளீட் ஹேமா கமிட்டி சம்பந்தப்பட்ட அனைத்து அறிக்கையுமே தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு. அதுக்கு வந்து கேரள அரசு வந்து கொஞ்சம் தயங்கினாங்க. ஒரு அப்பீல் பண்ணி என்ன பொசிஷன் பார்த்து கொஞ்சம் அதையும் இழுத்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. இப்போ வந்து அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அப்பீல் பண்ணி பண்ணக்கூடிய சமயத்துல கேரள அரசு மேல வந்து மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை வந்துடும், குறிப்பா தென்னிந்திய மக்களுக்கு. அப்படிங்கும் போதுல ஏன்னா தமிழகமும் சேர்ந்துருச்சு, இதுல தெலுங்கானாவும் சேர்ந்துருச்சு. ஆமா, ஃபீல்டு நாரி போன மாதிரி தெரியுது. அதனால வந்து எல்லாருமே சேரக்கூடிய சமயத்துல கேரள அரசு மேல ஒரு சந்தேக உணர்வு வந்து, இவங்க ஏன்டா மறைக்கிறாங்க அப்படின்னு. இது வந்து ஒரு கமிட்டி அறிக்கை, அவ்வளவுதான். இதை கொடுத்துட்டு போக வேண்டியதானே, இவங்க ஏன் அதை மறைக்கிறாங்க அப்படிங்கிற சமயத்துல பார்த்தாங்க. எதுக்கு நம்ம மறைச்சிக்கிட்டு ஃபுல்லாவே கொடுத்துரும் சொல்லி போட்டு கேரள உச்ச நீதிமன்றத்துல இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயமே நாம் கொடுத்து விடலாம் சொல்லி போட்டு இன்னைக்கு கேரள அரசு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஆமா, அதனால வந்து கட்டாயமா வரும் காலங்கள்ல அது என்னைக்கு தாக்கல் பண்ண போறாங்களோ தெரியல. அநேகமா ஒரு வாரத்துக்குள்ள மீண்டும் வந்து நாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஏகப்பட்ட பல உண்மைகள், அதுல வந்து பல விதமான பெயர்கள் கூட வர வாய்ப்பு இருக்கு. பெயர்கள் வர வாய்ப்பு இருக்கிற சமயத்து ஒவ்வொருத்தவங்களா கூப்பிட்டு விசாரிப்பாங்க, போலீசார் விசாரிப்பாங்க, அந்த கமிட்டி குழுவை சேர்ந்த நீதிபதி ஐயா அவங்க விசாரிப்பாங்க. விசாரிக்கிற சமயத்துல இந்த பக்கம் உள்ளவங்க வந்து ஆமா இவர் கையை பிடிச்சி இழுத்தாருப்பாங்க. உடனே வந்து அவர் நடிகர் வந்து நான் கையை பிடிச்சி இழுக்கவில்லை அப்படிம்பாங்க, இது குற்றச்சாட்டு அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொன்றா போயிட்டு இருக்கோம். கடைசியில் ஆதாரம்னு வரக்கூடிய சமயத்துல ஒன்றும் கிடையாது. உண்மைங்கிற ஒரு விஷயத்தை யார் செய்தார்களோ அவர் ஒப்புக்கொள்ளாத வரை ஒரு விஷயமே கிடையாது. இது வந்து இன்னைக்கு தெலுங்கானாவிலையும் வந்தாச்சு. ஆமா, அங்கு ஒரு குழு அமைக்கப்பட்டாச்சு, பெண் குழு. அது சம்பந்தப்பட்ட இது மாதிரி ஒரு ஹேமா கமிட்டி மாதிரி ஒன்று அமைக்கணும்னு சொல்லி போட்டு அங்க துரிதமா ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது இந்த ஹேமா கமிட்டி சம்பந்தப்பட்டதுல உதவிய வாய்ஸ் ஆஃப் உமன் மாதிரி அங்க ஒரு குழு அமைச்சிட்டாங்க. அதே நேரத்துல நடிகை பத்மபிரியா சம்பந்தப்பட்ட வகையில இந்த வாய்ஸ் ஆஃப் உமன் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்காங்க. அவங்க ஒரு குரூப் அமைச்சது என்னன்னா உமன்ஸ் இன் சினிமா கலெக்டிவ் அப்படிங்கிற ஒரு குரூப் அமைச்சு அவங்க தான் வந்து மலையாள சம்பந்தப்பட்ட வகையில ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தது. நேர பினராயி விஜயனை போய் பார்த்து, அது யார் யார் பார்த்தோன்னா ரேவதி, பத்மபிரியா, மற்றபடி ரம்யா நம்பீசன், மற்ற மஞ்சு வாரியர் எல்லாம் சேர்ந்து போய் பார்த்து ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு மனு கொடுத்து இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமையில வெளியே கொண்டு வரணும். ஆமா, தண்டிக்கப்படுறாங்களே இல்லையோ, மற்றபடி வந்து அது வெளியே மக்களுக்கு தெரியணும். அப்பதான் வந்து கேரள சினிமா என்ன அப்படிங்கிறது, பொதுவாகவே சினிமாவே அவ்வளோதான், அது அப்புறம் பேசிக்கலாம், பல விஷயங்களை பார்த்தாச்சு. சினிமா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க குழு அமைச்சு அது சம்மந்தப்பட்ட வகையில 4.5 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வெளியே வந்தாச்சு. இருந்தாலுமே வந்து அங்க வந்து பவர் குரூப் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குதான். ஆமா, அதுதான் யாரு அப்படிங்கிறத சில விஷயங்கள் சொல்றாங்க. 15 பேர் கொண்ட சில கிரிமினல்ஸு, சில மீடியேட்டர்ஸ் பீப்புள்ஸு, இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு 15 பேர் கொண்ட குரூப் இருக்குதான். அந்த குரூப் வந்து இன்னைக்கு அந்த மலையாள பட உலகை ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறது. அவங்க சொன்னதான் ஒரு விஷயமா உடனே எங்க போற, என்ன சமாச்சாரம், இந்த மாதிரி படுக்கையை பகிர்ந்துக்கணும், இந்த நடிகர் கூப்பிடுறாருவா, அந்த தயாரிப்பாளர் கூப்பிடுறாருவா, இந்த டைரக்டர் கூப்பிடுறாருவா, புக்கிங் ஆயிட்டியா, உடனே இவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த பவர் குரூப்புக்கு சொல்லிடுவாங்க போல இருக்கு. உடனே அந்த பவர் குரூப் அந்த இதுல போன்ல அடிச்சு இந்த மாதிரி ஆளை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கமா, இந்த மாதிரி வந்து படுக்கைக்கு கூப்பிடுறாங்க, இத்தனை நைட்டு போகணும், அத்தனை நைட்டு போகணும்னு சொல்லி போட்டு ஏதோ ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதனால அந்த பவர் குரூப் யார் அப்படிங்கிறது மிக ரகசியமாக அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து கமிட்டியில தெரியப்படுத்தவில்லை. ஆனா ஒண்ணு இது சம்பந்தப்பட்ட வெளியே நடிகைகளை வந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பவர் குரூப் வந்து அங்க ஆட்டி வச்சிட்டு இருக்கு, அவங்க தான் வந்து எல்லாத்தையுமே மீடியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், நடிகர் ராதிகா வந்து பப்ளிக்கா பார்த்துதான் சொல்றாங்க. ஆமா, கேரவான்ல வந்து லேடிஸ் நடிகை வந்து உடை மாத்தினதை பார்த்ததா சொல்றாங்க. மற்றபடி அவங்க வந்து யார் யாருன்னு அந்த குழுவிட்ட சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வந்து பப்ளிக்கா கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை, சும்மா சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் சொல்றாங்க, தன்னுடைய எந்த பிரச்சனையாக இருந்தால் நான் உடனுக்குடனே தீர்த்து விடுவேன் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா இதுவும் அவங்களுடைய பிரச்சனை தானே, ஏன் அதை விட்டு வச்சாங்க அப்படிங்கிறலாம் தெரியல. இதெல்லாம் விட நிவின் பாலி அப்படிங்கிற நடிகர் வந்து அவர் மேல இன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட், எர்ணாகுளத்துல ஒரு கம்ப்ளைண்ட் போயிருக்கு. அதாவது துபாய்க்கு வந்து ஒரு நடிகை ஒரு பெண்ணை கூட்டி நான் உனக்கு சான்ஸ் தரேன்னு சொல்லிட்டு 5 பேருக்கு உண்ட ஒரு குழு வந்து அவரை பலாத்காரம் செய்ததாக இன்னைக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய தோழி தான் அவரை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். யார? நிவின் பாலிட்ட ஒரு பெண். மொத்தம் வந்து 5 பேர் வாங்கன்னு சொல்லி போட்டு துபாய்க்கு கூப்பிட்டு மற்றபடி என்ன பொசிஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்தார்கள். 5 பேர் குண்டு என்னை வந்து கூட்டு பலாத்காரம் செய்தது எப்படி எர்ணாகுளம் போலீஸ்ல அந்த லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் விட பாபுராஜ் அப்படிங்கிற மீண்டும் ஒரு வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அது ஒருவர் வந்து வாணி விஸ்வநாதனுடைய கணவர். மற்றபடி ரிசார்ட்ல வேலை செஞ்ச ஒரு லேடி, அடிக்கடி ரிசார்ட்டுங்கிறப்ப ஹோட்டல் தானே வரக்கூடிய சமயத்துல இந்த பொண்ணு வந்து பாபுராஜோட சான்ஸ் கேட்டிருக்கும் போல இருக்கு. கேட்ட வகையில ஒரு ஏதோ ஒரு படத்துல சான்ஸ் கொடுத்துருக்காங்க. கூதாஷா அப்படிங்கிற ஒரு படத்துல சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2019 மீண்டும் சான்ஸ் தர்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு அப்புறம் பட்டி முதல்ல எல்லா வேலையும் முடிச்சிருக்கிறாரு. ஆமா, சாயங்காலம் வர சொல்லிட்டு இரவு முழுவதும் ஆமா பாலியல் வன்கொடுமை என்னோடு செய்தார், பாலியல் வன்புணர்வு செய்தார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த அம்மா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு சினிமாவுக்கும் ஒவ்வொரு சினிமா துறைக்கும் ஒவ்வொரு பெண் குழு இருக்குதோ இல்லையோ, ஹேமா கமிட்டியை போன்ற ஒரு கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. ஆனா ஹிந்தி ஃபீல்ட்ல இருந்து எந்த ஒரு இதுவும் வாய்ஸும் வரல. அதே மாதிரி கர்நாடக சினிமா துறை எங்க இருக்கிறதா அப்படிங்கிறது சந்தேகம் இருக்கு. இந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம்லாம் அங்கிருந்து எந்த ஒரு வாய்ஸுமே வரல. இந்த 2 ஃபீல்டை தவிர மற்ற மலையாளம், தமிழ்லையும் வந்தாச்சு. அதே நேரத்துல தெலுங்குல இருந்தும் குரல் வந்தாச்சு. இந்த கமிட்டி அமைப்பதுல வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா பல உண்மைகள் வெளியே வரலாம், எத்தனை பேர் தண்டிக்கப்பட போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு வந்து அதை வந்து அண்டர்டேக்கிங் பண்றதுக்கு ஹைகோர்ட்டு, கேரளா ஹைகோர்ட் வந்து ரெடி ஆயிட்டாங்க. எப்ப கொடுக்க போறாங்க, என்ன சமாச்சாரம் அந்த அறிக்கையை என்பதையெல்லாம் விட அதன் மூலமாக எந்த அளவுக்கு விசாரணை நடக்கும், கூப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு நீங்க வாங்க, இந்த மாதிரி உங்களுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு கூப்பிடுவாங்க. குறிப்பிடுறப்ப முதல்ல சொன்ன மாதிரிதான், ஆமா அவர் வந்து பலாத்காரத்துக்கு கூப்பிட்டார், கையை பிடிச்சிருந்தார் அப்படிம்பாரு. அப்புறம் வக்கீல் வந்து குறுக்கிடுவாரு, எத்தனை மணி நேரத்துக்கு என்ன கிழமையில அப்படிம்பாரு, என்ன இதுல அப்படிம்பாரு. இந்த கிழமையை சொல்லி போட்டு இந்த தேதியை சொல்லி போட்டு இந்த நடிகை வந்து குறிப்பிடுவாங்க. உடனே அவர் சொல்லுவார், அந்த நேரத்தை நான் இந்தியாவிலே இல்லை அப்படிம்பாரு. இதெல்லாம் நடக்கும் பாருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் வந்து ஏகப்பட்ட கூத்துகள் நடக்கும். இந்த ஹேமா கமிட்டியை வச்சு அர்ஜுன் சொன்ன மாதிரிதான் இதை பல பெண்கள் வந்து தவறாக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற பல உண்மை. அதையெல்லாம் விட நடிகை சாரதாவும் சொல்லிட்டாங்க, இந்த பெண்கள்லாம் சொல்றாங்க, இதெல்லாம் வந்து ஏத்துக்கிற மாதிரி எனக்கு நிறைய பொய் சொல்றாங்க. அதே இதை இந்த வச்சு பல நடிகைகள் வந்து சான்ஸ் கிடைக்காத நடிகைகள், வாய்ப்பு இல்லாத நடிகைகளை வந்து ஷோ காட்டுறாங்க அப்படிங்கிற நடிகை சாரதா வந்து அந்த குழுவில் இருந்தவங்க அவங்க.
அவங்களே பப்ளிக்காகவும் சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் எது உண்மையோ வரும் காலங்கள் கட்டாயமாக காட்டி கொடுத்து விடும். ஆனால் ஒன்று மட்டும் ஒரு தவறு செய்தவன் கண்டிப்பாக வந்து தண்டிக்கப்பட வேண்டும். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது எந்த வகையில் எந்த தவறு என்பதை கேரள உயர் நீதிமன்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.